ஓம் சாந்தி.
சாந்தி சாந்தி.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப ஆழமான ஒரு தேடல். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்டது ஒரு சத்சங்க உரையின் குறிப்புகள். இது வெறும் தத்துவங்களோட தொகுப்பு இல்ல, மாறாக நான் யார் அப்படிங்கிற கேள்வியோட மையத்துக்கு போற ஒரு உரையாடலோட சாரம்சம். இது மனசோட சிக்கல்கள், அதோட போராட்டங்கள், அப்புறம் அதை கடந்து போற வழிய பத்தியும் பேசுது. சரி, இந்த உரையாடலோட முதல் படியிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த உரையாடலோட தொடக்கமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. மனச சுத்தப்படுத்தணும், அதுல இருக்கிற தீய குணங்கள், பழைய பதிவுகள், எல்லா தோஷங்களையும் எரிச்சிடணும்னு ஒரு தீவிரமான தாகம் அதுல தெரியுது.
ஆமா, இது ஆன்மீக பாதையில இருக்கிற பலருக்கும் வர்ற ஒரு அனுபவம் தானே.
ஆமா, ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா இந்த தேடல்லையே ஒரு பெரிய குழப்பமும் பிறக்குது.
அதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அந்த உரையாடல்ல தேடுபவர் சொல்றாரு, எனக்குள்ள ரெண்டு நான் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு. ஒன்னு, இந்த மனம், புத்தி, ஐம்புலன்களோட சேர்ந்து வேலை செய்யற அன்றாட வாழ்க்கைய நடத்துற நான். இன்னொன்னு, இதையெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிற வேறொரு நான். இந்த முரண்பாடுதான் எல்லா போராட்டத்துக்கும் காரணம்னு சொல்றாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த முதல் நான் இருக்கு இல்லையா, அதை அவர் மனக்கூட்டம்னு குறிப்பிடுறாரு. அந்த மனக்கூட்டத்தை முழுசா எரிச்சு சாம்பலாக்கணும்னு ஒரு வேட்கை அவருக்குள்ள வருது.
ஏன்னா அந்த மனம் தானே கவலைப்படுது, ஆசைப்படுது, கோவப்படுது.
அதேதான், அந்த மனசை நீக்கிட்டா அமைதி கிடைச்சிடும்னு அவர் நம்புறாரு. இதுக்காக சில கருவிகளையும் அவர் கையில எடுக்கிறாரு.
ஆமா, சுவாமியோட புகைப்படம், நாமஸ்மரண, தியானம், இதையெல்லாம் ஒரு மருந்தா பயன்படுத்துறதா சொல்றாரு. இதெல்லாம் பலரும் பின்பற்ற பொதுவான வழிமுறைகள் தானே. ஆனா அவரே கேக்குறாரு, இது சரியான பாதைதானா அப்படின்னு. அந்த சந்தேகம் ஏன் வருது?
ஏன்னா இவையெல்லாம் கடிகுதுன்னு தவிர இலக்கு இல்லைன்னு ஒரு உள்ளுக்குள்ள உணர ஆரம்பிக்கிறாரு. இப்ப பாருங்க, ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்றோம், ஆனா நோய் குணமாகறதுக்கு பதிலா மருந்தின் பக்கவிளைவு மட்டும் தெரிஞ்சா
நம்ம சாப்பிடுறது சரியான மருந்தான்னு சந்தேகம் வரும்.
அதேதான், அது மாதிரி தான் இதுவும். நாமஸ்மரணை செய்யறாரு, ஆனா மனசு அமைதியாகல. தியானம் செய்யறாரு, ஆனா எண்ணங்களோட ஓட்டம் நிக்கல. அப்போதான் நான் செய்யறதுல ஏதோ அடிப்படை தவறு இருக்கோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விதான் உண்மையான ஆன்மீக பயணத்தோட தொடக்கப்புள்ளி.
அப்போ நாமஸ்மரண, தியானம் மட்டுமே போதாதுன்னு இந்த உரையாடல் சொல்லுதா? இது கேட்டா பலருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குமே.
போதாது அப்படின்னு சொல்றதை விட அது முதல் படி மட்டும்தான் சொல்லுது.
ஓ, முதல் படி மட்டும்தானா?
ஆமா, அதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது. அதுதான் சரணாகதி.
சரண்டர்.
ஆமா, முழுமையான சரணாகதி. நாமஸ்மரணைங்கிறது சதா சர்வகாலமும் இறைவன் நினைவிலேயே இருக்கிறது. அது மனசை ஒருமுகப்படுத்த உதவும். ஆனா தியானம்னா என்ன? நீயே நான் என்ற பாவனையில இந்த சின்ன நான் இருக்கு இல்லையா, அது அந்த பெரிய இருப்புல கரைஞ்சு போறது.
நான் கரைஞ்சு போறதா?
இதுதான் பலரையும் பயமுறுத்துற ஒரு விஷயம். என் அடையாளம், என் வியக்தித்துவம் எல்லாமே அழிஞ்சிடுற மாதிரி தோணுதே. இது ஒரு மாதிரி ஆன்மீக தற்கொலை மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. ஆனா இது தற்கொலை இல்ல. சொல்லப்போனா இதுதான் உண்மையான பிறப்பு. நாம நான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அகங்காரம் ஒரு தற்காலிகமான உருவாக்கப்பட்ட அடையாளம். அது கரைஞ்சாதான் நம்மளோட உண்மையான நிரந்தரமான ஸ்வரூபம் வெளிப்படும்.
முழுமையான சரணாகதி அடையும் போது என்ன நடக்குது?
நான் செய்யறேங்கிற எண்ணம் மறைஞ்சு எல்லாம் நீயே செய்யற அல்லது எல்லாம் தானா நடக்குதுங்கிற உணர்வு நிலைக்கும். அப்போதான் இறைவனோட அருள் அல்லது அந்த பிரபஞ்ச சக்தி முழுமையா நமக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நான் ஒரு மூலையில அகங்காரத்தை வச்சுக்கிட்டு உதட்டளவுல எல்லாம் நீயேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லேன்னு அந்த உரையாடல்ல வருது.
ஆமா,
நடைமுறையில இந்த ரெண்டையும் எப்படி பிரிச்சு பாக்குறது?
ரொம்ப சுலபமான ஒரு சோதனை இருக்கு. ஒரு செயல் வெற்றிகரமா முடிஞ்சா நான் திறமையா செஞ்சு முடிச்சேன்னு உங்களுக்குள்ள ஒரு சின்ன கர்வம் வருதா? இல்ல ஒரு செயல் தோல்வி அடைஞ்சா என்னால சரியா செய்ய முடியலன்னு வருத்தமோ குற்ற உணர்ச்சியோ வருதா? இந்த ரெண்டு உணர்வு வந்தாலும் அங்க சரணாகதி இல்ல, அகங்காரம் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, அப்போ வெற்றி தோல்வி ரெண்டையும் சமமா பார்க்கணும்.
ஆமா, அது ஒரு சாட்சிய போல கடந்து போகும்போதுதான் சரணாகதி உண்மையா இருக்கு.
கேக்குறதுக்கு இது ரொம்ப உயர்வான நிலையா தெரியுது. ஆனா ஒரு சின்ன ஆசை மனசுல இருந்தாலும் சரணாகதி சாத்தியம் இல்லேன்னு அந்த உரையாடல் சொல்றது கொஞ்சம் கடினமா இல்லையா? நாளைக்கு என் பிள்ளைக்கு என்னவாகுங்கிற கவலை, என் வேலையில அடுத்த கட்டம் என்னங்கிற திட்டம், இதெல்லாம் இல்லாம மனித வாழ்க்கை சாத்தியமா?
சாத்தியம்தான். எங்க ஆசையையோ திட்டத்தையோ விட சொல்லல.
அப்புறம்
அதன் மேல இருக்கிற பற்றுதலையும் அதோட விளைவு மேல நமக்கு இருக்கிற அதிகாரத்தையோ விட சொல்றாங்க.
ஓ,
எதிர்காலத்தை பத்தி திட்டமிடலாம். ஆனா அந்த திட்டம் நிறைவேறினாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு ஒரு நிபந்தனை இருக்குல்ல, அதை விடுறது தான் சரணாகதி. அந்த உரையாடல்ல ஒரு முக்கியமான வரி வருது, இது என்னுடையது அல்ல என்ற உணர்வு வரணும்னு. அந்த மனநிலை வந்துட்டா பற்றுதல் தானாவே உதிர்ந்துடும்.
என்னுடையதல்ல என்ற உணர்வு. சரி, இதுதான் அடுத்த கட்டம். இது வெறும் உடைமைகளுக்கு மட்டும்தானா, இல்ல உறவுகளுக்கும் பொருந்துமா? என் வீடு, என் காரு என்னோடது இல்லேன்னு நினைக்கிறது ஒருவேளை சாத்தியமாகலாம். ஆனா என் மனைவி, என் குழந்தைகள் என்னோடவங்க இல்லேன்னு எப்படி நினைக்கிறது?
இல்ல இல்ல,
இது ஒரு மாதிரி பற்றின்மையா அன்பில்லாத செயலா தெரியலையா?
இல்லவே இல்ல. உண்மையிலே இதுதான் உண்மையான நிபந்தனையற்ற அன்புக்கான வழி. ஏன் குழந்தைன்னு நாம சொல்லும்போது அங்க ஒரு உடைமை உணர்ச்சி வந்துடுது. ஏன் எதிர்பார்ப்புகள், ஏன் கனவுகள் அவன் மேல சுமத்தப்படுது.
சரிதான்.
ஆனா இந்த குழந்தை இறைவனால் எனக்கு அளிக்கப்பட்ட ஒரு பரிசு, ஒரு பொறுப்புன்னு நினைக்கும்போது அங்க அன்பு மட்டும்தான் மிஞ்சும், உரிமை மறைஞ்சிடும். அந்த உரையாடல் இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப ஆழமான ஒரு உண்மையை சொல்லுது.
என்ன அது?
இந்த உடலே என்னுடையதுன்னு நினைக்கிறது தான் இருக்கிற அகங்காரங்கள்லயே மிக பெருசு. இதுதான் மூல அகங்காரம்.
ஓ,
முதல்ல இந்த உடலே நம்மளோடது இல்லைங்கிற உண்மையை ஆழமா உணரணும். நாம பிறக்கும்போது இதை கொண்டு வரல, சாகும்போது கொண்டு போக போறதில்ல.
தற்காலிகமா வாழ்ற ஒரு வாடகை வீடு மாதிரி.
அதேதான்.
இந்த அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கிட்டா மத்ததெல்லாம் சுலபமாயிடும். இந்த உடலே நம்மளோடது இல்லைன்னா இந்த உடலை சார்ந்திருக்கிற எதுவுமே எப்படி நம்மளோடதா இருக்க முடியும்?
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம். அப்படியானா சந்நியாசம் வாங்குற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றீங்க.
துளியும் இல்ல, எதையும் விட வேண்டியதில்ல. அது என்னுடையது அல்லங்கிற உண்மையை உணர்ந்தா போதும்.
ஓஹோ.
துறவுங்கிறது காவி உடுக்கிறதுல இல்ல, எனதுங்கிற உரிமையை துறக்கிறதுல தான் இருக்கு. அந்த உரிமை ஒரு மாயேன்னு உணரும்போது தான் உண்மையான விசாரணை தொடங்குது. அதுதான் ரமண மகரிஷி கேட்ட அந்த மகத்தான கேள்வி.
நான் யார்?
ஆமா, who am I?
சரி, இந்த நான் யார் கேள்விக்கு விடை தேடும்போது வெளி அடையாளங்கள் எவ்வளவு முக்கியம் இல்லைன்னு விளக்க அந்த உரையாடல்ல ஒரு பிராமணர் சம்பந்தப்பட்ட சம்பவம் வருதே.
ஆமா, ரொம்ப அருமையான உதாரணம் அது. அந்த உரையாடல் படி ஒரு பந்தியில பூணூல் போடாத ஒருத்தரை அவர் பிராமணர் இல்லைன்னு சொல்லி எழுப்ப முயற்சி பண்றாங்க. அப்போ அவரு பிராமணனுக்கு பூணூல் வேணும்னு எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
இதோட சாராம்சம் என்ன?
ஒருத்தன் பிறப்பாலோ வெளியடையாளத்தாலோ பிராமணன் ஆகிறதில்ல, குணத்தாலும் கர்மத்தாலும் தான் ஆகுறான். இது ஆன்மீக பாதைக்கும் 100க்கு 100 பொருந்தும். நாம என்ன செய்யறோங்கிறத விட நாம என்னவா இருக்கிறோங்கிறது தான் முக்கியம்.
தியானம் பண்றேன், பூஜை பண்றேங்கிறதெல்லாம் வெளி அடையாளங்கள்.
ஆமா, உள்ளுக்குள்ள நான்கிற அகங்காரம் அழியாம இந்த வெளிவேஷங்களால எந்த பயனும் இல்ல.
ஆக நான் என்பது இந்த உடல் இல்ல, என் உடைமைகள் என்னுடையவை அல்ல, என் சமூக அடையாளங்களும் நான் அல்லன்னு ஒவ்வொன்னா நீக்குனதுக்கு அப்புறம் கடைசியில மிஞ்சுறது என்ன? அந்த உண்மையான நான் தான் என்ன?
இப்போதான் நாம இந்த உரையாடலோட இதய பகுதிக்கே வரோம். இங்கதான் வார்த்தைகள் மெல்ல மெல்ல மௌனமாகுது. அந்த உரையாடல் ஒரு வரி வருது, நான் ஒரு நபரும் அல்ல, ஒரு சக்தியும் அல்ல அப்படின்னு.
ஆமா, இது கேக்குறதுக்கு இன்னும் குழப்பத்தை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கு. நான் ஒரு தனிப்பட்ட மனுஷன் இல்ல, ஒரு ஆற்றலும் இல்லைன்னா பின்ன நான் எதை சொல்றது? அது ஒரு சூனியமா, ஒண்ணுமில்லாத வெட்ட வெளியா?
இல்ல, அதுக்கு அந்த உரையாடல் ஒரு அழகான உதாரணம் தருது.
சொல்லுங்க.
வாழைப்பழம்னு நாம சொல்ற சொல் உண்மையான பழத்தை குறிக்குது. அந்த சொல் பழமாகிடாது இல்லையா?
ஆமா, ஆகாது.
அது மாதிரி நான்கிற சொல் நமக்குள்ள இருக்கிற அந்த மூலத்தை, அந்த இருப்ப, அந்த பிரசன்ஸ சுட்டி காட்டுற ஒரு கருவி மட்டும்தான். ஒரு விரல் நிலாவை காட்டுதுன்னா நாம விரலை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது, நிலாவை பார்க்கணும்.
ஓ,
அது மாதிரி நான்கிற சொல்ல புடிச்சு தொங்காம அந்த சொல் எதை சுட்டி காட்டுதோ அந்த மூலத்தை நோக்கி நம்ம கவனத்தை திருப்பணும்.
இது இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா? நவீன உதாரணத்தோட சொல்லணும்னா நம்மளோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் மாதிரிங்களா?
ஆஹா,
அந்த பக்கம் நம்மள பத்தி நிறைய தகவல் காட்டுது. ஆனா அது உண்மையான நாம இல்ல. நாம திரைக்கு பின்னால இருக்கிற யூசர். அது மாதிரியா?
மிக அருமையான உவமை, மிக சரியா சொன்னீங்க. நாம நான்னு சொல்ற அகங்காரம் அந்த சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் மாதிரி தான். அது நம்ம பேரு, வேலை, உறவுகள், விருப்பு வெறுப்புகளால உருவாக்கப்பட்டது. ஆனா உண்மையான நாம அதையெல்லாம் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சாட்சி உணர்வு, அவேர்னஸ்.
அந்த மூலத்தோட அந்த இருப்போட இயல்பு என்ன?
ஆனந்தம். அந்த உரையாடல் சொல்லுது, நாம் ஆனந்த ஸ்வரூபிகள் அப்படின்னு.
நம்ம இயல்பே ஆனந்தம் தானா?
ஆமா, மகிழ்ச்சிங்கிறது நாம வெளியிலிருந்து தேடி பெற வேண்டிய ஒண்ணு இல்ல. அது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா ஒரு மேகம் சூரியனை மறைக்கிற மாதிரி இந்த மனம் தன்னை தேக ஸ்வரூபின்னு, அதாவது இந்த உடல்தான் நான்னு தவறா அடையாளப்படுத்திக்கிறதுனால அந்த இயல்பான ஆனந்தம் மறைக்கப்படுது.
அப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மேகத்தை விளக்குறது மட்டும்தானா? அந்த தவறான அடையாளத்தை, இந்த அகங்காரத்தை முழுமையா அழிக்கிறது தான் வழியா? இதுதான் அந்த உரையாடல்ல சொல்ற சாக கற்கும் கலையா?
ஆமா, அதுதான் உச்சக்கட்ட புரிதல். அந்த குறிப்புகள்ல சாயும் கலைன்னு கன்னட சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதோட பொருள் சாகக் கற்கும் கலை.
கலைகளிலேயே உயர்ந்த கலை.
ஆமா, இத கேட்டதும் பலரும் உடல் மரணத்தை பத்தி நினைக்கலாம். ஆனா இது அதுவல்ல.
இது அகங்காரத்தோட மரணம் இல்லையா? நான் என்னுடையதுங்கிற எண்ணம் எப்போ முழுசா சாகுதோ அப்போதான் மரணமில்லாத உண்மையான வாழ்க்கை தொடங்குதுன்னு குறிப்பிடுது.
மிக சரி.
இதுதான் மிருத்யோர்மா அமிர்தம் கமயங்கிற பிரார்த்தனையோட உண்மையான அர்த்தமா?
இதுவேதான். மரணத்திலிருந்து என்னை அமரத்துவத்திற்கு அழைத்துச் செல். இதுதான் நேரடி பொருள். இங்க மரணமடைகிறது எது, அமரத்துவம் பெறுவது எது? தன்னை ஒரு தனிப்பட்ட ஜீவனா, இந்த உடலா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த தவறான எண்ணம் தான் ஜீவன். அந்த ஜீவன் மரணம் அடையணும். அந்த உரையாடல்ல இருந்து ஒரு வரிய சொல்லணும்னா, ஜீவன் தனது தனிப்பட்ட இருப்பை இழக்கும்போது ஆன்ம தரிசனம் கிடைக்கிறது.
அந்த தற்காலிகமான சின்ன நான் அழியும்போது நிலையான எல்லையற்ற ஆன்மா வெளிப்படுது.
அதுதான் உண்மையான சுதந்திரம். அதுதான் பிறவி பெருங்கடலை நீந்துவது.
ஆக ஆன்மீக பயணம்ங்கிறது நம்மள நாமே மெருகேத்திக்கிறதோ ஒரு சிறந்த மனிதனா மாறுறதோ மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது நான்னு நாம நினைக்கிற இந்த அடையாளத்தையே கேள்விக்குட்படுத்தி அது ஒரு மாயைன்னு உணர்ந்து அதை கடந்து போறது. இதுதான் இந்த உரையாடலோட சாராம்சமா எனக்கு படுது.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல, இது செல்ஃப் ரியலைசேஷன். இருக்கிற ஒன்ன புதுசா உருவாக்குறது இல்ல, இல்லாத ஒன்ன அது இல்லைன்னு காண்பிக்கிறது மட்டும்தான்.
இந்த உரையாடலோட இறுதியில நாம எல்லாரும் சிந்திக்கிறதுக்காக ஒரு ஆழமான கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அது தியானத்தை பத்தி ஒரு புது பார்வையை தருது.
ஆமா, தியானம்ன்றது நம்ம கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு அடையிற ஒரு நிலை இல்ல.
அது ரொம்ப இயற்கையானது. ஒரு நதி கடலை நோக்கி பாயறது எவ்வளவு இயல்பானதோ அவ்வளவு இயல்பானது தியானம்.
நம்ம மனசு அந்த நதி மாதிரி.
ஆன்மா அந்த கடல் மாதிரி.
ஆமா, நதி கடல்ல போய் கலக்கிறது தான் அதோட இயல்பு.
ஆனா நாம போட்ட திட்டங்கள், ஆசைகள், கவலைகள் மாதிரி எண்ணங்கள் தான் அந்த நதியோட குறுக்கே கட்டப்பட்ட அணைகள் மாதிரி அதோட பயணத்தை தடுக்குது. அப்படிதானே?
அருமையா சொன்னீங்க. அந்த உரையாடல்லையும் இதே கருத்து தான் சொல்லப்படுது. அந்த அணைகளை நாம உடைக்க வேண்டியதில்ல, அவை நிரந்தரமானவை இல்லைன்னு உணர்ந்தா போதும்.
ஓ,
அந்த அணைகள் மேல நாம வச்சிருக்கிற கவனத்தை எடுத்து நதியோட ஓட்டத்துல வச்சா அதுவே போதும். நதி அந்த தடைகளெல்லாம் தாண்டி தன் வழியில கடலை சென்றடையும்.
நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த இயற்கையான ஓட்டத்துக்கு நம்மள ஒப்பு கொடுக்கறது தான்.
ஆமா, உரையாடலோட இறுதி வரிகள் ஒரு குருவ பத்தி பேசுது. உனக்குள் இருக்கும் குருவை நீயே தயார் செய்தால் வெளிக்குரு தானாக தோன்றுவார்னு சொல்லுது. இத கேட்கும்போது தேடல் நமக்குள்ளதான் தொடங்கணும்னு தெளிவா புரியுது.
நிச்சயமா. உண்மையான குருங்கிறவர் வெளியில இருக்கிற ஒரு நபர் மட்டும் இல்ல, நமக்கு உள்ளே இருக்கிற அந்த ஆழமான கவனிக்கும் தன்மை தான் முதல் குரு. அந்த உரையாடல் கடைசியில சொல்ற மாதிரி உன்னை நீயே கவனி. அந்த பார்வை ஆழமாகும்போது ஒரு கட்டத்துல பாக்குறவன், பார்க்கப்படுற பொருள், பார்வை, இந்த மூணுமே ஒன்னாயிடும்.
அந்த ஒன்றான நிலைதான் மௌனம்.
அதுதான் நாம தேடுறோம் நான்.
அதுவே நீ. இந்த உரையாடல் நம்மள ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போகுது. ஒருவேளை விடைங்கிறது அறிவில இல்ல, அந்த மௌனத்துல, அந்த இருப்பில தான் இருக்கு.